ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல telegram குரூப்பில் என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலைல telegram குரூப்பில் நான் அப்டேட்ஸ் எதுவும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ என்னால் கொஞ்சம் ட்ராவலில் இருந்தால் என்னால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. பட் நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய previous all time high. So நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த ஆல் டைம் ஹைக்கு மேலே நமக்கு மார்க்கெட்ஸ் க்ளோஸ் பண்ணி சஸ்டெயின் பண்ணுறப்ப we can expect some upper side momentum அப்படிங்கிறது தான் பாயிண்டாக இருந்திருக்கும். பட் நம்ம இதுக்கு மேலே க்ளோஸ் ஆனாங்க, ஆப்வியஸ்லி இந்த பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆனாங்க. பட் ஸ்டில் நம்ம இதுக்கு ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருப்போம், எப்படி வந்துட்டு ஒரு கிளியரான பிரேக் அவுட்டுக்கும் ஃபேக் அவுட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்கிறதுன்ட்டு. அந்த ஸ்ட்ராட்டஜி படி இது நமக்கு வந்துட்டு ஒரு கிளியரான பிரேக் அவுட் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஓப்பனிங் கேண்டில் ஒரு கன்சிடரேஷன் எடுத்துக்க கூடாது. ஸோ ஓப்பனிங் கேண்டலுக்கு அப்புறம் வைக்கிற ஒரு க்ளோசிங் கேண்டலோட ஹைஸை பிரேக் பண்ணுறப்ப we can expect some upper side momentum அப்படிங்கிறதா நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். எந்த ஒரு லெவல், எந்த ஒரு குரூஷியல் லெவலாக இருந்தாலுமே அதுதான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸ்ல அந்த மாதிரி நடக்கல. ஸோ that இன்னைக்கான மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஆல் டைம் ஹையை கட் ஆகுனாங்க, டெக்னிக்கலாக ப்ராக்டிக்கலாக கட் ஆகலை, டெக்னிக்கலாக கட் ஆனாங்க. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் அந்த ரீஜன் பக்கத்துலேயே ஸ்டேபிளாக சஸ்டெயின் ஆகிட்டு அப்படியே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய வியூ பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது கிளியர்லி ஒரு ஃபெயிலியர் ஸ்விங். ஸோ இதுக்கு மேலே டெஃபினெட்லி லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஹைஸுக்கும் மேலே லிக்விடிட்டி இருக்கும், இந்த ஹைஸுக்கு மேலே லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு அப்பர் சைட் மொமெண்டம் கொடுத்து இங்கே இருக்கிற லிக்விடிட்டியை ட்ரைன் பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் திருப்பி கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போதைக்கு நீங்கள் நெக்ஸ்ட் ஷார்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, ஐ மீன் செல்லிங் சைடில் போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லோஸை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். If in case நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த லோஸ் பிரேக் ஆகணும். பட் ஸ்டில் நான் இப்படியே பிரேக் ஆகணும்னு சொல்ல மாட்டேன். லைக் இதே மாதிரி இப்படியே ஸ்ட்ரைட்டாக பிரேக் ஆகிட்டு கீழே வந்தால் நான் அதை வந்துட்டு ஒரு ஹை ப்ராபபிலிட்டி என்ட்ரியாக பார்க்க மாட்டேன். எனக்கு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட்ஸ் மேலே போய் இந்த ஹைஸுக்கு மேலே ஒரு ஸ்வீப்பு கொடுத்துட்டு இங்கே இருக்கிற ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் திருப்பி கீழே வந்து திருப்பி இந்த ஜோன்ஸ்குள்ளே போச்சுன்னா we can expect some down side momentum. So until or unless இந்த ரேஞ்ச்குள்ளே இருக்கிறப்ப நீங்கள் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். மேபி நீங்கள் ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷன் படி போறீங்க அப்படின்னா இந்த லோஸை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் இன்னையோட லோ. ஸோ நான் இன்னையோட லோ வச்சு சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த ரெட் கலர் கேண்டில் இருக்கு இல்லைங்களா, இது கொஞ்சம் எஃபெக்டிவ். ஸோ அதனால இதை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இது கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக் மாதிரி ஆக்ட் ஆகிருக்கும். ஸோ இது பிரேக் ஆயிடுச்சுன்னா அது ஒரு பிரேக்கர் பிளாக்காக மாறிடும். ஸோ அந்த ஒரு ரீசனால சொல்லிட்டு இருக்கேன். இது பிரேக் ஆகி திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ள வரப்ப நீங்கள் வந்து ஷார்ட் போகலாம். பட் அது அந்த அளவுக்கு கன்ஃபர்மேஷனாக இருக்காது. Because மேலே இருக்கிற லிக்விடிட்டி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஒன்று, இதை பிரேக் பண்ணி திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ள வரப்ப நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். இது ஒரு ப்ராபபிலிட்டி, பட் இது லோ ப்ராபபிலிட்டி, நீங்கள் எடுக்கிறதுனா எடுக்கலாம். ரெண்டாவது ப்ராபபிலிட்டி என்னன்னா, மார்க்கெட்ஸ் மேலே போய் இங்கே இருக்கிற ஹைஸை ஸ்வீப் பண்ணிட்டு திருப்பி கீழே வந்து திருப்பி மேலே வரப்ப எடுக்கலாம். பட் இது நாளைக்கே நடக்கும்னு சொல்ல முடியாது. இது மைட் பி நாளைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போதைக்கு பாசிபிலிட்டிஸ் ரெண்டு. ஸோ இது இது ரெண்டு தான் பாசிபிலிட்டி. சப்போஸ் வந்துட்டு அப்பர் சைடில் மார்க்கெட்ஸ் மூமெண்டம் கொடுத்தாங்க அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கிறத லிக்விடிட்டி ட்ராப்பாக கன்சிடர் பண்ணாமல் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ நான் என்னுடைய என்னோட ஃபிலாசபி என்னன்னா, மார்க்கெட்ஸ் கீழே வந்தால் ஐ மீன் இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணிச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கீழே டவுன் சைடில் போகலாம்.
ஆர்எல்ஸ் இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணாமல் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸை ஸ்வீப் பண்ணியும் உங்களுக்கு மார்க்கெட்ஸ் கீழே வரல, இதுக்கு மேலே அப்படியே போய்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் எந்த பாயிண்ட்ஸில் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா இது ஃபுல்லாக மேலே ஏற விட்டுட்டு ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுக்கும், ஒரு சின்ன டவுன் சைடு மட்டும் கொடுக்கும், அந்த டவுன் சைடு மட்டும்னா நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஸோ இப்போ ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மேபி காட்டுறேன். ஸோ இதுதான் நம்மளோட highs, all time highs. So இந்த ஹைஸுக்கு மேலே மார்க்கெட்ஸ் போகணும். நமக்கு இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட்ஸ் இந்த ஹைஸுக்கு மேலே போய் திருப்பி கீழே வரல அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். Because markets liquidity ட்ராப்பில் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ திருப்பி மார்க்கெட்ஸ் இங்கேருந்து டவுன் வரப்ப இந்த இடத்துல சம்வேர் பிட்வீன் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் நான் பண்ணுவேன். இதர் மார்க்கெட்ஸ் அப்பர் சைடு மட்டும் போனால், சப்போஸ் டவுன் சைடில் வந்தால் நான் ப்ரீவியஸ்லி சொன்ன அந்த ரெண்டு பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் பெட்டராக இருக்கும். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பிளானாக இருக்கும். சிம்பிளி குரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த கேண்டிலோட low which is almost twenty two thousand two hundred and twenty four. So once markets அதை பிரேக் பண்ணதுக்கப்புறம், sorry twenty three thousand two hundred twenty four once அதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் அதுக்கு மேலே ஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். இந்த லிக்விடேட் ட்ராப்பையும் ஒரு தடவை பார்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். And then moving for bank Nifty. So இது பேங்க் நிஃப்டியோட சார்ட் இது. ஸோ நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருப்பேன்னா, இது கீழே இருக்கிற லிக்விடியை கிராப் பண்ணிட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடியை கிராப் பண்ணிச்சான்னு கேட்டிங்கன்னா ஸ்டில் இன்னும் கிராப் பண்ணல. மார்க்கெட்ஸ் அதே ரீஜனில் தான் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. பெருசாக ஒரு அப்பர் சைடு மூட்டமோ இல்லை டவுன் சைடு மூட்டமே பார்க்க முடியல. ஸோ இப்போ நமக்கு என்ன கிளியராக தெரியுதுன்னா டவுன் சைடில் ஒரு லிக்விடிட்டி ஏரியா பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நல்ல லிக்விடிட்டி ஏரியா இருக்குது. அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆர்டர் பிளாக். ஸோ அந்த ஆர்டர் பிளாக் ஒரு கிளியர் ஆர்டர் பிளாக். ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த ஆர்டர் பிளாக்கை பிரேக் பண்ணுற பட்சத்தில் அந்த ஆர்டர் பிளாக் ஒரு பிரேக்கர் பிளாக்காக மாறும், கன்வெர்ட் ஆகும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்துட்டு ஒரு பொசிஷன்ஸை எடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு என்னுடைய பிளான் என்னன்னா இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணணும், I mean bank Nifty break பண்ணணும். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு forty nine thousand six hundred and sixty two to forty nine thousand five hundred and fifty is almost ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ அந்த ஹண்ட்ரட் பாயிண்ட் ஜோன்ஸை ஃபர்தராக மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணி கீழே வரப்ப we can expect some down side மட்டும். பட் கீழே வந்தோடனே ட்ரேட் பண்ண வேணா, இந்த ரீட்ரேஸ்மெண்ட்ல ட்ரேட் பண்ணிங்கன்னா இது இன்னுமே ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். பட் ஸ்டில் இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். அண்ட் அதை பற்றி நான் செப்பரேட்டாக நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு இப்போ கொஞ்சம் டைட்டாக ஷெடியூல் போயிட்டு இருக்குங்கிறதுனால தான் என்னால் வீக்கெண்ட் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியாமல் இருக்குது. மைட் பி நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்கு கூட ஃப்ரீயாக தான் இருப்பேன். நான் செக் பண்ணுறேன், முடிஞ்சிச்சுன்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வீக்கெண்ட் வீடியோஸில் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டையும் இந்த ஓடியும் பற்றி நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பட் இதனால் பேச முடியாமல் போயிடுச்சு. நான் டெஃபினட்டாக நெக்ஸ்ட் வீக்கில் நான் அதை பேசி அப்லோட் பண்ணி வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். ஒரு லாங் ஃபார்மேட் வீடியோஸ் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். முடிஞ்சிச்சுன்னா அதை பாருங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த பார்க்குறேன். This is Kannan signing from Master Trades.